அஸ்ஸலாமு அலைக்கும். வங்கதேசத்தில் வன்முறை வெடிக்க காரணம் என்ன? முழு விவரம். வங்கதேசத்தில் மாணவர்கள், பாதுகாப்பு படையினர் மற்றும் அரசுக்கு ஆதரவாக செயல்படுபவர்களுக்கு இடையே மிகப்பெரிய வன்முறை வெடித்துள்ளது. அரசு பணிகளில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய இடஒதுக்கீட்டிற்கு எதிராக இந்த வன்முறை வெடித்துள்ளது. நாடு முழுவதும் கடையடைப்பு மேற்கொள்ளப்படும் எனவும் அத்தியாவசிய தேவைகளுக்கான கடைகளை தவிர்த்து மற்ற கடைகள் அனைத்தும் முழுவதுமாக மூடப்பட வேண்டும் எனவும் போராட்டக்காரர்கள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பதற்றம் குறையும் வரையில் சில முக்கிய பல்கலைக்கழகங்கள் மூடப்படுவதாகவும் அந்தந்த பல்கலைக்கழக நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நடந்ததென்ன? ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வீதிகளில் இறங்கி அரசின் இடஒதுக்கீட்டு முடிவுக்கு எதிரான போராட்டம் தொடங்கிவிட்டனர். டாக்கா பல்கலைக்கழகத்தில் காவல்துறை மற்றும் ஆளும் அவாமி லீக் அரசுக்கு ஆதரவாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மற்றும் அரசின் இடஒதுக்கீட்டு முடிவுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடையே கடந்த திங்கட்கிழமை பெரிய அளவில் வன்முறை வெடித்தது. இந்த வன்முறை நாடு முழுவதும் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியது. வன்முறை வெடித்ததில் 100க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். அடுத்த நாள் தொடர்ந்த வன்முறையில் 6 பேர் கொல்லப்பட்டனர். அடுத்தடுத்த நாட்களில் நாடு முழுவதும் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்தன. நாட்டின் முக்கிய நகரங்களில் துணை இராணுவ படை குவிக்கப்பட்டுள்ளது. வன்முறையில் 19 பேர் உயிரிழந்ததாக ஊடகங்கள் தெரிவித்தன. அதன் விளைவாக மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் வன்முறை முடிவுக்கு வரும் வரை பல்கலைக்கழகங்கள் காலவரையின்றி மூடப்படுவதாக முக்கிய பல்கலைக்கழகங்கள் பலவும் அறிவித்தன. பல்கலைக்கழகங்கள் மூடப்படுவதாக அறிவித்த போதிலும் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தங்களது போராட்டத்திலிருந்து பின்வாங்கவில்லை. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அரசுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசி அவர்களை கலைக்க முயற்சித்தால் போராட்டம் வன்முறையாக வெடித்ததாக ஊடகங்கள் தரப்பில் கூறப்படுகிறது. போராட்டத்துக்கான காரணம் என்ன? பாகிஸ்தானுக்கு எதிராக வங்கதேசத்தில் விடுதலைக்காக போராடியவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு அரசு பணிகளில் 30% இட ஒதுக்கீடு வழங்க ஆளும் அவாமி லீக் கட்சி முடிவு எடுத்துள்ளது. அரசின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர்கள் வங்கதேசத்தின் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதால் இந்த இடஒதுக்கீடு பாரபட்சமானது என கூறி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த இட ஒதுக்கீட்டிற்கு பதிலாக திறமையின் அடிப்படையில் அரசு பணிகள் நிரப்பப்பட வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தனியார் துறையில் வேலை வாய்ப்புகள் இருப்பினும் பலரும் அரசு வேலைக்கு செல்வதையே விரும்புகின்றனர். வேலை உத்தரவாதம் மற்றும் அரசு வேலையில் கிடைக்கும் சலுகைகள் போன்றவையே அவர்கள் அரசு வேலையை தேர்ந்தெடுக்க மிக முக்கிய காரணம். 3000 அரசு பணிகளுக்காக 4 லட்சம் பட்டதாரிகள் போட்டியிடுகின்றனர். பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், சிறு பான்மையினர் ஆகியோருக்கு அரசு வேலையில் இட ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் மேற்கண்டவர்களுக்கு வழங்கப்படும் இட ஒதுக்கீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடிவு செய்யப்பட்டதற்கு மட்டுமே எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். அரசு கூறுவது என்ன? நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் இட ஒதுக்கீட்டுக்கு ஆதரவாக பிரதமர் ஷேக் ஹசீனா பேசியுள்ளார். விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றுத் தந்தவர்கள் மதிக்கப்பட வேண்டும். அவர்கள் எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்க வேண்டும் என ஹசீனா தெரிவித்துள்ளார். மேலும்.